அம்மா வருவாய் புகழும் செல்வி. அம்மா வருவாய் புகழும் செல்வி. ஐயா மாத திருவான்மணி வந்தே சுந்தரி என்னோ தேவி திருவான்மணி வாரே. மாத திருவான்மணி வந்தே சுந்தரி என்னோ தேவி திருவான்மணி வாரே. இவர் வந்தா சுந்தரி என்னோ இந்த வானோரதி செழிக்க ஆய கற்பினை சிறந்த பற்பலமாதே. இவர் கற்பினை சிறந்த பற்பலமாதே.
கரண்ட் ஒயர் வந்து படுத்துங்க.
கரண்ட் அடிக்க போது எடுப்பா.
நிலா பலால கடி நிலா.
நிலா
நிலா.
ஏன்னா ஏன்னா எங்க சோற வேட்டைக்காரன் கரண்ட் ஒயரை பல்லில் கடிப்பான்.
நீலமேகம்.
ஏய்
ஓ
ஏய், அதுல கிளந்து வருதா இல்லையான்னு தெரியல, நீ கடிச்சு பாரு முத.
ஆடுறான்.
அத முத கடிச்சு பாரு.
அது எப்படி கடிக்கிறது தெரியல, நீ கடிச்சு காட்டான்.
யாருன்னா ஜெனரேட்டர்ல மாட்டேந்தே போதும், நான் போறேன். எங்க நிலா?
இப்பதான் எதிர் மோதி
நான் இல்லையா? நாங்க உறங்குறோமா?
எதிர் மோதி ஏறுதுடா, பேட்டரி கிளம்பிக்கிறாங்க.
கேள்வி எழுப்பிடு.
கால் வலிக்குது. ஏது கொத்த வச்சு கிடக்குறேன்.
இல்ல படாலுடி அம்மா.
அட சாமிகளே.
ஏறி வரல இதான் மீட்டிங் போறது.
தெரியல, பார்த்தா தெரியல. அட்டை வாங்க.
மாமா
வர வேண்டும் வர வேண்டும் வணக்கம் வணக்கம் வணக்கமா.
அது வாய் மா எவாரு அது வாய் எவாரு வாய் என்கிட்ட போவாத.
நான் யாருக்கிட்டும் போற மாதிரி வரல இப்போ.
வர வேண்டும் வர வேண்டும் வணக்கடி அம்மா.
வணக்கம்மா.
வணக்கம் வணக்கழகு.
கணக்காரு வியாபாரம் கணக்கன்பா எனக்கு தரும் வாழ்வதாரும்
வணங்குவது யாவருக்கழகு. வணக்கம் இணக்கம் தரும், இணக்கம் வாழ்வு தரும். வாழ்வு வந்துவிட்டதானால் வசதி தரும், வசதி வந்தால் அசதி தரும்.
வசதி வந்தால் வசதி கொடுத்துரும்.
என்ன அசதி?
போய் படுத்துட வேண்டியதுதான்.
படுக்கிற அசதி தானே.
கங்காரு படுக்கிற அசதி கிடையாது. பணங்காசு வந்து போச்சுன்னா அது ஒரு அசதி.
வந்துடுதுனா பணங்காசு
இது தூக்கமோ ஏக்கமோன்னு படுத்துக்கிறாங்க, அது கிடையாது அசதி.
அதெல்லாம் கிடையாதும்மா.
10 ஆள் செய்யற வேலைய என்ன கரண்ட் பில்லு கட்டணும்.
அது ஏன் படுக்கிறாங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஓட்டை இருந்தா கரண்ட் பில்லு கட்டணும், ஏன்னு ஓடும்.
இந்த ஒரு ராத்திரி கடை கரண்ட் பில்லு கட்டுறதுக்கு இங்க வந்து உக்காந்துங்கிறாங்க.
இங்க வந்தோம்னா சௌகரியமா படுத்து கிடக்கலாம் பாரு.
ஏய், இது மாதிரி எல்லாம் கரண்ட் பில்லு கட்டணும்னு வந்து படுக்கலைங்க.
ஓ ஆ ஆ
கத்துக்குன்னு வந்துருக்காரு.
ஏமா படுத்துங்கிற எழுப்பிடுன்னு கோவப்படாதீங்க. அப்படியே ஏன் இந்த பக்கம் திரும்பி போடுங்க. ஒரே பக்கம் படுத்தா கழுத்தை வலிக்கும்.
ஏய், அப்படி அசதி என்றால் பணம் காசு வந்துச்சுன்னா 10 பேர் செய்யற வேலையை 20 பேர் செய்வான்.
ஓ ஆ ஆமா,
20 பேர் செய்யற வேலையை 40 பேர் செய்வான்.
40 பேர் செய்வான்.
அதுதான் அசதி. இது கிடையாது அசதி.
அசதி. ஓ
அப்படி வந்து என் விளக்கம் என்ன, என் வாழ்க்கைய வரலாறு என்ன, என் வைபவம் என்ன அப்படி என்று அறிந்தவள் தெரிந்தவள் புரிந்தவள் தானே.
எங்கிருந்து வர வரலாறு ஒன்னும் தெரியலம்மா, ஒன்னும் தெரியலம்மா. மூடி வைக்கிங்கிற எல்லாத்தையும்.
என்ன
என்னதுடா
யாரு என்ன ஊருன்னு சொன்னா தானே தெரியும்.
சும்மா மொட்டை மொட்டையா பேசக்கூடாது.
கண்ணாடி தான் இந்த பாக்கு.
சபைக்கு வந்தா வகுத்து தொகுத்து பேசணுமா?
ஆமாம்மா, அதான்
நாடு பிளஸ் அகம். நாட்டை திருத்துவது நாட்டாமைக்காரர் அல்லது நாடகக்காரன்னு சொல்லிட்டாங்க.
நாட்டாமை சொல்லிருக்கிறாங்க.
நாட்டாம 4 வார்த்தை நல்லது சொன்னாலும் கூத்து எதுக்கு வைக்கிறாங்க, டிராமா எதுக்கு வைக்கிறாங்கன்னா பாஜார் வேஷம் கட்டி வருவாரு, 4 வார்த்தை மக்களுக்கு நல்லதா சொல்லுவாங்க, அதை வச்சு ஆனா திருந்தலாம்.
சொன்னாலும் வருவாரு, நல்லதா சொல்லுவாங்க.
திருந்த வழி பார்ப்பதற்கு தான் இந்த நாடகம் வைப்பது.
நாடகம் அப்படிங்க.
அப்படி நல்லபடியோடு வந்திருக்கும்படியான அம்பாளை உற்று வசித்து பார்க்கும் பொழுது இவர் இன்னார் நீயார் அப்படி என்று விளக்கும்.
அப்ப நீங்க ஊரை திருத்துறதுக்கு தான் வந்துக்கிறீங்க.
ஆமா,
அப்புறம் ஆடிட்டு காசு வாங்கிமா வரல.
காசு அவங்கள பார்த்து கொடுத்தா வாங்கி போக போறாங்க. நீ கேப்ப நான்
ஆ பூரா ஊரும் வந்துடும்.
வாத்தியார் கொடுப்பாரு தெரியாது.
கொஞ்சம் பார்க்கல ஒண்ணு.
ஏய், நாம விட்டோர் கெட்டது கிடையாது, நாராயண பகத்தவர் வாழ்ந்தது கிடையாது.
ஓ நாராயணா
கோவிந்தா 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 அப்படி என்று கூக்குரல் இட்டால்
இல்ல
கோடி ரூபாய் வந்துடுது கடன்.
கோடி ரூபாய் வந்து போதா?
டேய்,
அட கம்யூனிட்டி. ஏய், கொள்ளு விளையாத இடம் கூட நெல்லு விளையுமா?
வேலையும் வேலையும்.
என்ன?
நாராயணன் தான் 4000 ரூபாய் கடன் வச்சிடுறான்.
ஐயோ ஐயோ, இது மாதிரி புண்ணியம் நல்லா இருக்குதாண்டா.
எங்க வீட்டுல பத்து கிடக்குறானோ, இவன் என்ன பண்றானோ?
இந்த கொரோனா எல்லாம் வருது.
காசு காசம்புரி
என்ன?
இன்னைக்கு நாராயண திருவிழா உனக்கு யாரு சம்பளம்?
ஓ நாராயணன் தான் சொல்றேன். நாராயணா
அவன் சாராய கடை நாராயணன் சொல்றான், வேற ஒண்ணும் இல்ல.
எங்க படி அளக்குறான்?
சாராய கடையில கடன் வச்சுட்டு வந்துட்டான், அந்த கதையை சொல்றான்.
3 நாள் 3 நாள் ஆகுது. 3 நாள் ஆகுது வண்டி விட்டு ஒன்னும் பஞ்சர் ஓட்டி தர மாட்டான் நாராயணன்.
வண்டி விட்டு என்னடா பஞ்சர் கடை நாராயணன்டா?
அவன் பேரு நாராயணன் தான்டா.
ஓ, அவன் பேரு நாராயணன் தானா?
ஏய், அப்படி எங்க நாடு எப்படியா வட்ட நாடு
ஓ நாடு
அப்படி என்று விளக்கம் தெரியுமா தெரியாதா?
ஆமா கம்முடா வந்து மோளக்காரன் தானே சொல்றாங்க. கம்முடா
ஒண்ணும் நடக்க முடியல, வழுக்குது.
என்ன வழுக்காது, கால் எடுத்து சுத்திக்கான்.
ஏய், அப்படி எங்க தாய் தந்தையர் யாரு?
ஓ யாரு?
நான் எங்கு பிறந்தேன்?
யாரு பொண்ணு?
ஜோதி மதிவதனி. அம்மா வாதி லட்சுமி மாதி சுந்தரி சபைய நாடி தேவி சுந்தரி அம்மா சுவாதி சுந்தரி வந்து நல்ல கருப்பில் சிறந்துட்ட பொற்பதமாதி எனக்கு கந்த பரிமளிக்க வித்தை பணி ஜொலிக்க, கந்த பரிமளிக்க வித்தை பணி ஜொலிக்க, வித்தை பணி ஜொலிக்க அம்மா நடை ஒத்த அம்மா நடையை ஒத்த சின்ன இடையூறா சின்ன இடையூறா
ஒரு பட்டா வந்தா சொல்லிட்டாரு, மூணா இருக்க சொல்லிக்கிட்டு. இல்ல நீலா நடுவுல இருக்கிறது வேற மாடல், இது ரெண்டும் வரி வரியா இருக்குதா நூலு காலில் ஒட்டிக்குது.
எது பெருசு பெருசுன்னு ஓட்டுது, பூவெல்லாம் கொட்டி நடக்க முடியல.
வேணுமா வாமா.
அது மாதிரி ரோட்ல வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
வாங்கப்பா, வர வேண்டும். வணக்கம்.
நமஸ்காரம்.
பெரியோரை கண்டால் மரியாதை செய்ய வேண்டும்.
பெரியாரை கண்டா கை
பெரியோர் சிரமடைந்தால் பெருங்கடலும் நீர்வட்டும்.
பெரியார் சனுப்பாட்டா 2 குட்டி போடும்.
பெரியாறு சிலப்பட்டால் போடு ரெண்டு குட்டி. ஒட்டை குட்டி போடுமா, கடா குட்டி போடுமா?
9 குட்டி போடும்.
அப்படி நல்ல உரிவோடு
அவங்ககிட்ட போய் சொல்றேன் ஏன்டா?
ஆனமுறையோடு.
அவங்க அம்மா ஆடு மாடு வச்சுக்கிறாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லிக்கிறீங்க.
எங்கிட்ட இல்ல ஆடு மாடா.
பின்ன என்னடா, பூரா கறக்குறாங்க பால்.
ஏய்
இப்பதான் கறக்குறாங்க, உட்காரு.
எங்க கிட்ட
அப்படி நல்ல முறையோடு
தலைமுறையோடு
அஷ்டலட்சுமி. என்னது?
அஷ்டலட்சுமி.
அஷ்டலட்சுமி.
ஆமா.
லட்சுமி என்றால் அஷ்டம் என்றால் எட்டு.
எட்டு.
எட்டு லட்சுமியிலே இந்த சபைக்கு உகந்த லட்சுமி மகாலட்சுமி.
மகாலட்சுமி.
ஆலயத்துக்கு உகந்த லட்சுமியோ கஜலட்சுமி.
கஜலட்சுமி.
அப்படி மகாலட்சுமி கடாட்சம் பொருந்திய சபை மார்க்கமா வந்திருக்க முடியாது அம்மா. என் விளக்கம் உன்னமா தெரியல.
எனக்கு தெரியலம்மா, நான் இப்பதாம்மா வந்தேன்.
அவனுக்கு ஒரு முறை மறுபடியும் பாட்டு பாடுமா.
மரத்துல யாரனா பழம் பொறுக்கு வாயா.
இப்பதான் வந்தான் அவன்.
நாவ பழம் பொறுக்கிறதுக்கா? உன் பாப்பா கூட்டும் போ. இல்லை உன் அத்தை
அவன் இப்ப வராதுமா. எங்க மாமங்காரன் கூட கரான். முன்னாடி கூட்டு பார்த்தேன் உடம்பு சரியில்லை.
நீ போக முடியாது, நீ போக முடியாது. அதுக்கு இப்ப என்ன பிளைட் ஏறி தான் போகணும் மாமே.
ஆமா ஆமா.
ஏய், அப்படி நல்ல முறையோடு என் நாடு எப்படியா வட்ட நாடு?
ஆ ஆ நாடி.
பெருத்த நாடு அம்மா எங்கள் நாடு.
அம்மா
நாடென்றால் நாடு நலமான நாடு.
நாடி.
வீடென்றால் வீடு வண்ண வண்ண விளக்கறி வீடு அம்மா எங்கள் நாடு.
Boom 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 boom.
என்ன பம்ப புடுக்க அடிக்கிறாங்க.
பம்ப ஊருக்கு அடிக்கிறாங்க. அப்படி நல்ல முறையோடு எங்கள் நாடு இருக்கின்றது.
ஏன்
பெருத்த நாடு.
ஏய் கூட்டத்துல வர ஆயா சாக்கு தொட்டின்னு வீட்டுக்கு போகுது.
ஆமா.
அப்படி பெருத்த நாடு எங்கள் நாடு.
ஆ
ஆயிரம் படாமுடி படைத்த ஆதி சேடனாலும் சொல்ல முடியாது எங்கள் நாட்டின் பெருமையே.
பெருமையை
என் நாட்டின் பெருமையை சொல்லிக் கொண்டே இருந்தால் எழுந்த நிலவும் பாரிசாயும்.
என்றால் சாயும்.
அப்படியாப்பட்ட பெருத்த நாடு.
ஆமா.
கல்வி சிறந்த தமிழ்.
ஆ ஆ ஆமா ஆமாமா.
கல்வியிலே சிறந்த எங்கள் நாடு பெருத்த நாடு.
அவனுக்கு கீதா வாங்கி நம்ம கேம்னேட்டி பசங்க.
என்ன
ஏதா நாடாயிரத்தான் அமெரிக்கான்னு முடிச்சாங்க நிறுத்திட்டாடா அவன். எனக்கு தெரியாது.
ஆ ஆ
கல்வியிலே சிறந்த நாடு. ஒரு பிள்ளையாக இந்த மண்ணிலே ஜனிக்கின்றோம் என்றால் 16 செல்வங்கள் வேண்டுமா?
என்றால் ஆ
16 செல்வங்களிலே என்னது
ஆமா. ஆ தாய்
ஏ சக்காளி, டேய், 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 இங்க பாரு, ஏய்.
என்ன உனக்கு?
இந்தா, இந்தா, அங்க ஒரு தலைவர்.
இல்ல இல்ல ஏரி வேலை காய்க்கு என்னைக்கு போடுவாங்கன்னு பேசிக்கிறான்.
ஏரி வேலை காசெல்லாம் போட்டு முடிச்சு மோடியை நிறுத்திட்டார். ஏரி வேலையை விடு. அப்படி நல்ல முடிவோடு மனிதனாக ஜனிக்கின்றோம் என்றால் 16 செல்வங்கள் வேண்டும்.
ஆ என்றால் 16 செல்வம்.
16 செல்வங்களே அழியாத செல்வம் கல்வி செல்வம்.
கல்வி செல்வம்.
அப்படி
பாதத்தில் உங்கள் மனைவியா இருக்கக்கூடிய திருவாகி லட்சுமி.
வணக்கம்மா.
எழுந்துரு எழுந்துரு. தேவிய வாழி மதம் பணிந்த என் அடியே வாழி. தேவி சுகமாக வாழி எழுந்துரு.
எனக்கு இந்த நேரத்துல மனையாள் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தீங்களே, அந்த விவரத்தை சொல்லுங்க.
ஆமா, அந்த காரணம்
என்னன்னு சொல்றது? மருமகன் பொண்ணு இருக்கிறாங்க, எந்த நேரமும் இங்கே மறு உழுக்குறாங்க. மருமக எங்க, என் மகள் எங்க? மருமகளை கூப்பிடு, மருமக எங்க இருக்கிறாங்க பாரு.
ஓய் அத்தை.